உலகெங்கிலும் உள்ள மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். அன்பான மிதுனராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையை பத்தி ஒரு விஷயம் நிச்சயமா நடக்க போறத சொல்ல போறேன். அதாவது நீங்க யோசிக்கிற வேகத்துக்கு யாராலையுமே யோசிக்க முடியாது. ஆனா கடந்த சில வருஷமா அந்த யோசனை எதுவுமே பலிக்கிறது இல்லை. மனக்குழப்பம், வேலையில மந்தம், உறவுகள்ல குழப்பம், எதை ஆரம்பிச்சாலும் முடிக்க முடியலன்னு தோணியிருக்கும் இல்லையா? ஆனா இனி அந்த மூடு பனி காலம் முடிஞ்சாச்சு. இருக்கு ஆனா இல்லைங்கிற வாழ்க்கை நிலையும் முடிஞ்சிருச்சு. 200 ஆண்டுகளுக்கு பிறகு பிரபஞ்சம் உங்க ராசிக்கு நேரா ஒரு தெய்வீக ஒளியை தரப்போகுது. அதாங்க சூரியன் மற்றும் குருவினால உருவாகும் கேந்திர திருஷ்டி யோகம். சூரியனுடைய ஒளியும் குருவின் ஞானம் இரண்டுமே உங்க வாழ்க்கைய புதிய திசைக்கு தள்ள போகுது. தீபாவளினா என்னங்க? வெளிச்சத்தின் பண்டிகை. அந்த நாளில் தாங்க இந்த கேந்திர யோகம் உருவாகுது. இதனால இந்த யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்துடைய தீபத்தை ஏற்றி வைக்க போகுது. உங்க மனசு, உங்களுடைய தொழில், உங்களுடைய உறவுகள் மூன்றிலுமே ஒரு புதிய உயிர் வரப்போகுது. உயிரிழந்து நடப்போன மாதிரி வாழ்க்கை இருக்குப்பா, எதுவுமே சிறப்பா இல்லைன்னு சொல்லக்கூடிய மிதுனராசிக்கு இனி புதுசா நீங்க பிறந்து வந்த மாதிரி அப்படி ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமைய போகுது. மிதுனராசிக்காரங்களே, இது ஒரு சாதாரண ஜோதிட யோகம் இல்ல. எப்போ வரக்கூடிய அந்த யோகம் இந்த யோகம் அதெல்லாம் கிடையாது. 25 வருஷம் 30 வருஷம் அப்படி கூட கிடையாது. 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த குருவும் இந்த சூரியனும் இதே தீபாவளி அன்னைக்கு இந்த தீப திருநாள்ல முன்னாடி இருந்திருக்காங்க. அதனால அந்த யோகம் உருவாகி இருக்கு. அந்த யோகம் இந்த 200 ஆண்டுகள் கழித்து இந்த தீபாவளி அப்போ உருவாகுது. இதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம் உண்டு. இதுல குறிப்பா மிதுன ராசிக்கு பேரதிர்ஷ்டம்னு சொல்லலாம். சோ உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. உங்க வாழ்க்கையை ஒளிர வைக்க ஒரு தெய்வீக திருப்பம் இப்ப கிடைக்க போகுது. சரி வாங்க, இப்ப இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்க ராசிக்கு எந்த மாதிரியான அதிசய பலன்களை தரப்போகுது, எந்த மாதிரியான துறைகள்ல நீங்க உயர்வை பார்க்க போறீங்க, இது எல்லாத்தையும் முழுசா பார்க்கலாம். இப்போ இந்த சூரியனும் குருவும் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த கேந்திர பார்வை மிதுன ராசிக்கு என்ன பலன் தருது, தொழில்ல, கல்வியில, குடும்பத்துல, பொருளாதாரத்துல, இப்படி எல்லா விதங்களையும் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட மாற்றம் வரப்போகுது பாப்போமா? அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில வெளிச்சத்தை தரக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய, நம்முடைய வாழ்க்கைக்கு இத்தனை காலமா இல்லாத ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குருவையும் சூரிய பகவானையும் வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குவோம். ஸோ இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல மிதுன ராசிக்காரங்களே, இந்த பதிவு உங்களுக்கு வெளிச்சத்தை கண்டிப்பா உருவாக்குங்கிறத நம்பிக்கையோட வச்சுக்கோங்க.
இப்போ மனதார ஓம் சூர்யாய நமக, ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, இந்த இரண்டு தெய்வங்களுடைய மந்திரத்தை 3 முறை உச்சரிங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்க மனசுல உங்களுடைய வாயார நீங்க அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளாக இருந்தே அந்த அதிர்ஷ்டங்கள் தொடங்குது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் இதை நான் சொல்ல சொல்றேன். புரியுதுங்களா? இப்போ இந்த 200 ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளியில உருவாகும் சூரியன் மற்றும் குருவினால இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்க போகுது. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, நீங்க எப்பவுமே யோசிக்கிறதுல கில்லாடிங்க, அதி புத்திசாலிங்க கூட. ஆனா சில காலமா என்னதான் நம்ம புத்திசாலியா அறிவாளியா யோசிச்சாலும் திட்டம் போட்டாலும் என்ன பண்ணாலும் கரெக்டா தொடங்குது, சரியா போகிற மாதிரிதான் இருக்கு. ஆனா முடிவு என்னமோ நமக்கு ஒன்னும் இல்லாம தான் முடிஞ்சு போகுது. மண்ணோட மண்ணா போகுது, வீண் முயற்சியா போகுது, விரைய செலவா போகுது. ஒண்ணுத்துலயுமே நல்ல மாற்றமே இல்லை, இல்லையா? இப்ப மிதுனராசிக்காரங்க மாற்றம்னா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருந்த நீங்க இப்ப உங்க வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா கேள்விக்குறியா நிக்குது. சோ முழுசா வந்து எதையுமே செய்யவும் முடியல, புரிஞ்சுக்கவும் முடியல, ஏன் வாழ்றோன்ற அளவுக்கு ஒரு வெறுத்து போன வாழ்க்கையும் மிதுனராசி வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த தீபாவளி அந்த மர்ம விஷயங்களுக்கு, குழப்பங்களுக்கு ஒரு வித்தியாசமான பரிசு தரப்போகுது இந்த புத்திசாலியான மிதுனராசிக்காரர்களுக்கு. இந்த 200 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் இந்த அரிதான தெய்வீக அமைப்பு சூரியன் குருவின் கேந்திர திருஷ்டி யோகம் சாதாரண யோகமா உங்களுக்கு இல்ல. இது உங்க மனசுல, உங்க வாழ்க்கையில, உங்க விதியில வெளிச்சம் காட்டக்கூடிய யோகம்ங்கிறத மறந்துடாதீங்க. சோ இதனால சத்தியமா உங்க வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் வரப்போகுது. இது அந்த தெய்வம் தரக்கூடிய சத்தியம். வாங்க, இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது நிதானமா சொல்றேன். நிறைய விஷயங்கள் உள்ளர்த்தங்கள் இருக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது தீபாவளி அப்படின்னாவே செலவு, கஷ்டம், நாமெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்க போறோம் அப்படின்னு யோசிச்ச உங்களுக்கு இந்த தீப திருநாள்ல இருந்து சந்தோஷமான வாழ்க்கை தொடக்கமாகுது. அந்த நம்பிக்கையோட இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. முதல்ல திருஷ்டினா என்னங்க? பார்வை, கண் திருஷ்டின்னு சொல்லுவோம் இல்லையா? கண் பார்வை தான், பொல்லாத கண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். கேந்திரம் அப்படின்னாக்க நம்மளோட வாழ்க்கையில கூடிய 4 முக்கிய தூண்கள். இப்போ தனிநபர் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு 1ஆம் பாவம், குடும்பம் 4ஆம் பாவம், உறவு 7ஆம் பாவம், தொழில் 10ஆம் பாவம். இந்த 4 பாவங்களும் இந்த யோகத்தால வலுப்பெறுவது, மாற்றமாகிறது. இதெல்லாம் தப்பா இருந்தா கூட அதை சரி பண்றதுதான். சூரியன் அப்படின்னாக்கா ஆற்றல், குரு அப்படின்னாக்கா ஞானம். இருவருமே கேந்திர திசையில ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கிறது ஒரு சமநிலை சக்தியை உருவாக்குது. அந்த சக்தி உங்களுடைய மன வலிமையும் நீங்க முடிவெடுக்கக்கூடிய திறனையும் அதிகப்படுத்துது.
ஸோ மிதுன ராசிக்காரங்க ஒரு புத்திசாலி தான். ஆனா இதனால வரைக்கும் அதிர்ஷ்டம் ஒர்க் ஆகல. ஆனா இனி இந்த புத்திசாலி ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்துடைய யோகம் பலிக்க போகுது. இந்த தீபாவளியில சூரியன் வந்து துலாம் ராசியில இருக்காரு, 5ஆம் பாவம். குரு வந்து ரிஷப ராசியில இருக்காரு, 12ஆம் பாவம். இது வந்து மிதுனத்திற்கு. ஸோ இதனால சூரியனுடைய பார்வை வந்து 90 டிகிரி கோணத்துல தொட்டு போகும். இது வந்து மிதுன ராசிக்கு மனசுல இருந்த பயம், குழப்பம், தாமதம் எல்லாத்தையுமே கரைய வைக்க போகுது. எல்லாமே விலக போகுது. எதெல்லாம் உங்களுக்கு சரி இல்லையோ அதெல்லாம் சரியாகும். எதெல்லாம் உங்களுக்கு தேவை இல்லையோ அதெல்லாம் விலகி போகும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டு செய்யக்கூடியவங்க, சொல்லிட்டு சிந்திக்கக்கூடியவங்க இல்லையா? இந்த யோகம்ங்கிறது உங்களை சிந்தித்து சொல்ல வைக்குது. யோசிக்காம சொல்லிடுவீங்க, அப்புறம் அடடா இது சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. நிறைய கஷ்டங்களுக்கு காரணம் இதுவாகவும் இருக்கு. ஆனா இனி இந்த யோகத்தால ஃபர்ஸ்ட் யோசிப்பீங்க, அப்புறம் தான் சொல்லுவீங்க. ஓகேவா? இதோட அந்த குரு சூரியன் சேர்றப்போ உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்னா, மிதுனராசி அப்படின்னாக்க புதனுடைய ஆட்சி. புதன் அப்படின்னாக்கா புத்திசாலித்தனம், வணிக அறிவு, பேச்சு திறன் இல்லையா? இப்போ அந்த புதனுக்கு ஆதரவா சூரியனும், அப்படின்னா சூரியனா அதிகாரம். ஸோ அதிகாரமும் பிளஸ் குரு, குருனாக்கா ஞானம். இப்போ புத்தி, அதிகாரம், ஞானம் இது மூன்றும் சேரப்போகுது. இதனால உங்களுக்கு வரக்கூடிய மூன்று பெரிய மாற்றங்கள். மொதல் விஷயம், வாய் சாமர்த்தியம் அதிர்ஷ்டமா மாறும். பேச்சு வழியே வாய்ப்பு, பேச்சு வழியே வளர்ச்சி, பேச்சு தான் உங்களுடைய ஆயுதமா செயல்பட போகுது. அதே போல மன அமைதி திரும்புது. கடந்த சில மாதங்களாக மன அழுத்தம், தூக்கம் இல்லை, குழப்பம், என்ன பண்றேன் ஏது பண்றேன், நஷ்டம் கஷ்டம், இது எல்லாமே சரியாகுது. இப்ப தெளிவான மனசோட முடிவெடுக்க போறீங்க. தீர்க்கமான முடிவெடுக்க வழி உண்டு. அதே போல சூழ்நிலைகள்ல முன்னேற்றம். சொல்லுவீங்க இல்லையா, எந்த ஒரு சூழ்நிலையுமே சாதகமா இல்லை, நாளும் பொழுதும் எனக்கு நல்லதா இல்லை, ஏன்டா பிறந்தோம் ஏன்டா இருக்கோன்ற அளவுக்கு வெறுத்து போன வாழ்க்கையை வாழ்றேன் அப்படின்றது மிதுனத்துடைய குமுறல். ஸோ அந்த குமுறல் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்காத நபர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வராங்க. சூழ்நிலை சாதகமா நிக்குது. இது நாள் வரைக்கும் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு? பயங்காட்டிட்டு இருந்துச்சு. எப்ப என்ன நடக்குமோ, இந்த வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க, நெஞ்சில கல்லள்ளி போட்ட மாதிரி இருக்கு, நெஞ்சு பாரமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஒரு மாதிரி அழுத்தமா விட்டா அழுதுருவேன், அந்த அளவுக்கு எனக்கு வந்து கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் மறைத்து வைத்திருக்கக்கூடிய துக்கங்களோட வளம் வந்த மிதுனராசி அது எல்லாமே தவிடு பொடி ஆகுது. உங்களை விட்டு சுத்தமா எல்லாமே சீர்படுது. இதுதான் மொதல் விஷயம். எதிர்பார்க்காத வகையில எதிர்பாராதவங்க கிட்ட இருந்து உதவிகள் வரும். பண உதவியில இருக்கட்டும், மற்ற விஷயங்கள்ல இருக்கட்டும், அன்பும் ஆதரவும் பெருகி நிக்குது.
அடுத்தா முக்கியமா 7 பலன்கள் நான் சொல்றேன். இதுதான் வந்துட்டு பெரும்பாலான உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த ஒரு விளக்கமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம். இதுதான் இப்போ கலியுகத்துல பெரும் பங்கே. ஸோ நிதிநிலை மெதுவா உயருது, புதிய வருமானத்துக்கான வழிகள் திறக்குது. உங்களுடைய நுண்ணறிவு உங்களுக்கு பணத்தை கொண்டு வர வைக்குது. பணம் பல வழிகள்ல வந்து சேரும். ஒரு தொழில் பண்றீங்களா 2-3 தொழில் பண்றதுக்கு வாய்ப்பு அமையுது. ஒரு உத்தியோகமா மேல் பதவியில வெளிநாடு போகக்கூடிய யோகம் கூட வருது. பெரிய பெரிய கம்பெனில இருந்து வேலை வாய்ப்பு வரும். வேலையே இல்லம்மா, வேலை தேடிட்டு இருக்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதிகார தோரணை மின்னுற போறீங்க. அடுத்தது தொழில், புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல இருந்தா சரி, தனியார் துறையோ அரசாங்க துறையோ. பேச்சு திறனால மேலதிகாரிகளை கவர்ந்துருவீங்க. நீங்களே மேலதிகாரிகளா மாற போறீங்க. வணிகம், மார்க்கெட்டிங், மீடியா, கல்வி, தகவல் தொடர்பு துறைகள்லாம் லாபம் உயருது. கொடி கட்டி பறப்பீங்க. குடும்ப வாழ்க்கை, உறவுகள் மீண்டும் இணையும். நீ வேண்டாம் நான் வேணாம், சண்டை சச்சரவு, எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் சேராமலாம் கூட உறவுகள் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த பழைய பிரிவுகள் எல்லாமே நீங்குது. ஒத்துமையா இருக்க போறீங்க, ஒண்ணு சேர போறீங்க. கணவன் மனைவி உறவுலாம் சிறப்பா இருக்க போகுது. ஓகேங்களா? கணவர் மனைவி கிட்டலாம் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். அடுத்து படிப்பு, மாணவர்களுக்கு புத்தி சக்தி கூடுது, சிந்தனை தெளிவாகுது, தேர்வுகள்ல எதிர்பாராத வெற்றி. அரசாங்க உத்தியோகத்துக்கெல்லாம் ட்ரை பண்ணினாக்கா சாத்தியம், சிறப்பா இருக்கு. அரசாங்க அதிகாரி தான் நீங்க, எழுதி வச்சுக்கலாம். அதே போல மன அமைதி. மிதுனம் எப்பவுமே மூளையோட வாழ்றவங்க. இதனால மனசு வந்து அமைதியாவே இல்லை, சதா நேரம் குழப்பம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இது என்ன பண்றது அது என்ன பண்றது, அந்த மாதிரி ஒரு பதட்டமாவே இருந்தீங்க. இதே பறி கொடுத்த மாதிரி இருந்தீங்க. இப்போ அது எல்லாமே நமக்கு கிடைச்ச மாதிரி, இந்த உலகமே நம்ம கைக்குள்ள அடங்கின மாதிரி, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி விட்ட மாதிரி, இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. மன அமைதியாகும். தியானம், வாசிப்பு, யோகா இதெல்லாம் இன்னும் கூடுதலான நல்ல பலன்களை கொடுக்கும். மிதுனராசி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 2 வருஷமா உங்களுக்கு இருந்த தடை, தாமதம், சிக்கல்கள் எதுவா வேணா இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனை இருந்த எல்லாமே இப்ப சரியாகுது. குருவின் பார்வை உங்களை புத்திசாலித்தனத்தால வெற்றி பெற வைக்குது. குறிப்பா கடந்த கால கஷ்டங்கள்லாம் இருந்த இடம் தெரியாம நீங்க போகுது. இப்போ மிதுனராசியை பொறுத்தவரைக்கும் கடந்த 2 வருஷமா மனக்குழப்பம், சொந்த பந்தங்கள்ல பிரிவு, பணம் இல்லை, கடன், உடல் சோர்வு, எல்லா விதத்துலையுமே ஒன்றும் இல்லை, ஜீரோ மாதிரி இருந்துட்டீங்க. ஆனா இப்போ ஹீரோவா மாற போறீங்க. 0 to hero. ஆனா குரு வந்து இப்ப 12ஆம் பாவத்துல இருந்து விடுதலை சக்தியை தர போறார். சூரியனின் பார்வையால உங்களுடைய தன்னம்பிக்கை மீண்டும் கொடி கட்டி பறக்க போகுது. தன்னம்பிக்கை, தைரியத்தோட எதையும் ஒரு கை பார்க்கலன்ற அளவுக்கு உங்களை பார்க்கக்கூடிய எதிரிகள்லாம் வந்துட்டு மறந்து போவாங்க. என்னடா அது, எவ்வளோ பூச்சி மாதிரி இருந்தா இப்ப பார்த்தாக்க என்ன புலி மாதிரி சீர்றானே, இப்படியா இவளா இப்படிலாம் இருக்க மாட்டாளே, எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டுலாம் இருப்பா, இப்ப என்ன இவ்வளவு தெளிவா பேசுறா, இவ்வளவு தெளிவா வேலை செய்யறா, இவளுக்கா இந்த பதவி கிடைச்சிருக்கு, இவளுக்கிட்டே இவ்வளவு காசு இருக்குது, இவளா இந்த மாதிரிலாம் வேலை செய்யறா அப்படின்ற அளவுக்கு மத்தவங்க வியந்து போகக்கூடிய அளவுக்கு மிதுனராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்கும் வியப்பை தர போறீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் அந்த அளவுக்கு மீண்டும் துடிப்போட வேலை செய்ய போகுது. இது ஒரு மீண்டும் தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் நேரம்லாம் உங்களுக்கு கனவுகளை நனவாக்க வந்திருக்கு. நீங்களே கைவிட்ட கனவுகள் கூட இப்ப மீண்டும் உயிர் பெற போகுது. இதுலயே குறிப்பா மிதுனராசி ஆண்களுக்கு புதிய பொறுப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, செல்வாக்கு, மன உறுதி எல்லாம் பெருகுது. பெண்களுக்கு குடும்ப அமைதி, உடல் ஆரோக்கியம் மேம்படுது. பிள்ளையுடைய கல்வியில பெருமை தரக்கூடிய தருணம். மாணவர்களுக்கு குருவின் பார்வை கல்வி பாவத்தை வலுப்படுத்து, சிறந்த வழிகாட்டி, பயிற்சி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அடுத்த வணிகம் செய்றீங்க, தொழில் பண்றீங்க அப்படின்னா பேச்சால வாடிக்கையாளர்களை கவர்ந்து வாடிக்கையாளருடைய எண்ணிக்கையை உயர்த்த போறீங்க. மார்க்கெட்டிங் துறையில உச்ச நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த யோகங்கள் உங்க வாழ்க்கையில பொற்காலத்தை துவக்கி வச்சிருக்கு. குறிப்பா செல்வம் மற்றும் வருமானம், எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது. தொழில்ல அதீத லாபம், வேலையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஊதிய உயர்வு, நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. பணம் தாங்க பெரும்பாலும் வேலை செய்யுது. உங்களுடைய பழைய முதலீடுல இருந்து கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். இந்த நேரத்துல பெரிய ஒரு தொகை கைக்கு வரும். சொத்து, நிலம், பலம்னு சொல்லிட்டு எல்லா விதங்கள்லயுமே சௌபாக்கியம் கிடைக்குது. சொத்துக்களால் லாபம் கிடைக்குது. நீங்க ஒரு வீடு வாங்க நினைப்பீங்க, 2-3 வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் சேரும். சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய எல்லா திட்டங்களுமே இப்ப வெற்றி பெறும். குறிப்பா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா? புதிய பொறுப்புகளை பெற போறீங்க. அரசியல்வாதிகள்லாம் வந்து நினைச்சதை சாதிக்க போறீங்க. மேலெல்லாம் நீங்க சொல்றதை கேட்கும். நீங்க கேட்ட பொறுப்புகளையும் நீங்க கேட்ட பதவிகளையும் கொடுப்பாங்க. ஸோ ஒட்டு மொத்தமா எல்லா விதங்களையுமே சாதகம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் என்னவா வேணா இருக்கட்டும், அதெல்லாம் நிறைவேறும். எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். குடும்பத்திலுமே மகிழ்ச்சி அதிகமாகுது, பண சேமிப்பு உயருது, புதுசா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு வருது. வேலையில, தொழில, நிதித்துறையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இந்த தீபாவளியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில பண அதிர்ஷ்டத்தையும் நம்பிக்கையுமே அதிகமா பெற போறீங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த யோகம் தரக்கூடிய பலன்களை நீங்க நிறைவா அனுபவிக்கணும். எந்த ஒரு தங்கு தடையும் வந்துடக்கூடாது. ஒருவேளை எனக்கு பயமா இருக்கு, இந்த யோகம் எனக்கு பலிக்குமான்னு கூட எனக்கு தெரியலன்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு தெய்வ வழிபாடு துணை உண்டு. பரிகாரம் வழிபாடு சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்ப பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க அப்படின்னா புதன் ஆட்சி. இதனால விநாயகர் மற்றும் விஷ்ணு வழிபாடு மிக சிறப்பு. வியாழக்கிழமையில குரு வழிபாடு, அந்த தினத்துல ஓம் பிரகஸ்பதேய நமக அல்லது ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யணும்.
அதே போல புதன்கிழமையில புதன் பகவானை வசியப்படுத்தணும். ஓம் புத்தாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்தணும். மஞ்சள் நிற பொருட்களை கூட வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற பொருட்களை தானம் கொடுங்க. அதே போல புதன்கிழமையில பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பச்சை நிறத்திலான உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. பச்சை காய்கறியில இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுங்க. பச்சை பயறு மற்றும் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு உணவளிக்க சிறப்பு. முடிஞ்சா அன்னதானம் செய்யறது பெரும் புண்ணியம் உங்களுக்கு. இந்த அதிர்ஷ்டத்தை பல மடங்கு மேம்படுத்தணும் அப்படின்னாக்கா புதன்கிழமையில கொஞ்சமாவது பச்சை பயிரோ பழமோ தானம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ 10 பேருக்கோ அன்னதானம் செய்யறதுமே சிறப்பு. இதோட ஏதாவது கோயிலுக்கு போனா சிறப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில், ஆலங்குடி குரு பகவான் ஆலயம், இந்த 2 இடங்களும் உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை தரக்கூடிய திவ்ய தேசங்கள். ஓகேவா? அதே போல வீட்டுல நீங்க பூஜை பண்றீங்க அப்படின்னா அனுதினமும் விஷ்ணு பகவானையும் குரு பகவானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்யணும். ஸோ அன்பான மிதுனராசிக்காரங்களே, நீங்க எப்பவுமே இரட்டை மனநிலையில வாழக்கூடியவங்க. இனிமே அந்த இரண்டு மனங்களுமே ஒரே திசையில உங்களை வெற்றி அடைய செய்ய போகுது. குருவின் ஞானமும் சூரியனின் ஒளியும் சேர்ந்திருக்கே, அது உங்க வாழ்க்கைய வெளிச்சத்தால நிரப்பாம விடாது. மிதுனராசினா புத்திசாலி. இப்போ அதிர்ஷ்டமும் உங்க பக்கம்தான். ஓகேங்களா? சிறப்பா இருப்போம். மிதுனராசினா சும்மாவா அப்படின்ற அளவுக்கு செம்மையா வாழ்ந்து காட்ட போறோம். எல்லாமே சிறப்பா மாறப்போகுது. சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. தீப ஒளிங்கிறது மற்றவங்களுக்கு தீபாவளியே என்னவோ, அதான் மிதுனத்திற்கு சர வெடிதான். ரொம்ப அற்புதமான தீபாவளி. சரிங்களா? ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பர்டிகுலராக நீங்கள் மிதுன ராசியில எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, இந்த பதிவுங்கிறது மிதுன ராசி, மிதுன லக்னம், மிதுன ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பொருத்தமாகும். நீங்க மிதுன ராசி அப்படின்னாக்க நான் மிதுனம், இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எழுதுங்க. இது வந்து உங்க பெயருக்கு அதிர்ஷ்டத்தை ஒளிரூட்டும். இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எழுதக்கூடிய விஷயங்கள் புரிஞ்சுதுங்களா? அதாவது உள்ளதை உள்ளபடி அழுத்தம் திருத்தமாக உண்மையும் உழைப்பையும் கொண்ட மிதுன ராசிக்கு, புத்திசாலிகளுக்கு அதிகாரமும் அறிவும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை உங்க பக்கத்துல கொண்டு வந்து விட்டுருச்சு. அதை சேர்த்து வச்சுக்கிறதும் இல்லை விலக்கி வைக்கிறதும் உங்க பொறுப்பு. ஆனா அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம்தான். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்பயே சொல்லிடுறேங்க, தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அன்னிலிருந்து உங்களுக்கு வெளிச்சம் ஆரம்பம். நன்றிங்க.